கடந்த மாதம் கனடாவில் நடைபெற்ற தமிழர்களின் தமிழர் திருவிழா தொடர்பாக பல்வேறு விதமான செய்திகள் கனடிய தமிழர் பேரவை தொடர்பாக நேர்மறையாகவும் எதிர்மறையாகவும் தமிழர்களிடத்தில் கொண்டு சேர்க்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் கனடிய தமிழர் பேரவை தொடர்பான ஒரு சரியான விளக்கத்தை, அதன் கொள்கை, அது முன்னெடுக்கின்ற செயற்திட்டங்கள், அது இதுவரை காலமும் சாதித்த விடயங்கள் தொடர்பாக அலசி ஆராய்வதற்காக இங்கே நான் இந்த காணொளியை அமைக்க விளைகிறேன். கனடிய தமிழர் பேரவை தொடர்பாக யாரிடம் தொடர்பு கொண்டால் ஒரு நேர்த்தியானதும் காத்திரமானதும் ஆழமானதும் உண்மையான கருத்துக்களை பெற முடியும் என்ற எண்ணப்பாட்டுடன் கனடிய தமிழர் பேரவை ஒரு நீர்த்து போன நிலையில், இயங்கா நிலையில் இருந்த நேரத்தில் அந்த கனடிய தமிழர் பேரவையை கட்டியெழுப்பிய பெருமகனார் ஒருவருடன் தொடர்பு கொண்டு அவருக்கூடாக கனடிய தமிழர் பேரவை தொடர்பான போதிய விளக்கங்களை பெற முடியும் என்ற அடிப்படையில் இன்று நான் இந்த காணொலியினூடாக சந்திக்க இருப்பவர்தான் டேவிட் பூபாலப்பிள்ளை அவர்கள்.
பேசாம பேசாம இருந்து கோழி குஞ்சுகளை தூக்குதுங்க பருந்து.
My name is David Poopalapillai. I'm the Public Relations for Canadian. I'm the Director of Public Relations for Canadian Tamil Congress, and I also function as the national spokesperson for the same organization.
David Poopalapillai கடந்த 50 ஆண்டு காலமாக ஈழத்தமிழரின் போராட்டத்திலும் அரசியலிலும் தன்னை ஒரு அங்கமாக இணைத்துக் கொண்டவர். ஈழத்தமிழரின் அரசியலில் நீண்டகால ஈடுபாடு கொண்ட குடும்ப பின்னணியை கொண்டிருப்பவர். தமிழர் கூட்டணி, பின்னாளில் தமிழர் விடுதலை கூட்டணி என அறியப்படும் தமிழரின் பிரதான அரசியல் கட்சியின் மாணவர் அணி மற்றும் இளைஞர் பேரவையிலும் இணைந்திருந்து தமிழரின் விடுதலைக்காக அவராற்றிய கருமங்கள் எண்ணிலடங்காதவை. பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் 1970களின் பிற்பகுதியிலும் 1980களின் முற்பகுதியிலும் ஏறத்தாழ 4 வருடங்களுக்கு மேலாக சிறைவாசம் அனுபவித்தவர். சிறையில் ஏனைய கைதிகளின் நலனுக்காக குரல் கொடுத்தமைக்காக சிறைக்குள்ளே வைத்து கொலை செய்யப்படும் அளவிற்கு தள்ளப்பட்டு மரணத்தின் விளிம்பிலிருந்து தப்பியவர். வீரம் செறிந்த மட்டக்களப்பு மண்ணை பூர்வீகமாய்க் கொண்டிருப்பதுடன் தமிழீழ மண்மீட்பு போராட்டத்திற்காக தனது இரு சகோதரிகளின் இணையர்களையும் இன்னும் பல உறவினர்களையும் இழந்தவர். தேசிய தலைவர் அதிமேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களின் மதிப்பை பெற்ற மாமனிதர் சிவராம் அவர்கள் இவருடைய சகோதரியின் துணைவர் ஆவார். 3 லட்சத்திற்கும் மேற்பட்ட தமிழர்கள் வாழும் கனடாவில் தமிழர்களின் அரசியல் முகமாக நன்கு அறியப்பட்டவர். 2005ஆம் ஆண்டளவில் கைவிடப்பட்டு நீர்த்துப்போன நிலையிலிருந்த கனடிய தமிழர் பேரவையை மீட்டு அரசியல் ரீதியில் கனடிய மற்றும் உலக அரசியல் அரங்கில் பேசும் அளவிற்கு கனடிய தமிழர் பேரவையை கொண்டு சென்றதில் டேவிட் பூபாலப்பிள்ளை அவர்களின் பங்கு கணிசமானது. குறிப்பாக இறுதிக்கட்ட யுத்தம் ஆரம்பிக்கப்பட்ட காலம் முதல் யுத்தம் மௌனிக்கப்பட்ட காலத்திலும் அதற்கு பின்னரும் கனடாவின் அத்தனை ஊடகங்களிலும் ஈழத்தில் தமிழருக்கு எதிராக இழைக்கப்படும் அநீதிகள் தொடர்பாக கனடிய தமிழர் பேரவையின் பேச்சாளராக இருந்து குரல் கொடுத்து வந்தவர். அத்துடன் கனடாவின் முக்கிய 3 அரசியல் கட்சிகளுடனும் நல்லுறவை பேணியதுடன் கனடாவின் பாராளுமன்ற அமர்வுகளில் ஈழத்தமிழர்களின் பிரச்சனைகளை விவாதிக்கும் அளவிற்கு வித்திட்டவர். மாத்திரமல்லாது தமிழர்களுக்கு எதிரான இனவழிப்பு, தமிழர்களுக்கான அரசியல் தீர்வு தொடர்பான விடயங்களை கனடாவாழ் தமிழர்களின் பிரதிநிதியாக கனடிய தமிழர் பேரவையின் பேச்சாளராக உலக அரங்கிலும் பெரும்பாலான நாடுகளின் அரசியல் தூதுவர்கள் பிரதிநிதிகள் இடத்திலும் கொண்டு சேர்த்த பெருமைக்குரியவர். இதன் காரணமாக இரு தடவைகள் மகிந்த ராஜபக்ச மற்றும் கோத்தபாய ராஜபக்ச ஆகியோரின் ஆட்சியின் கீழ் தடை செய்யப்பட்டவர்களின் வரிசையில் இவருடைய பெயரும் சேர்க்கப்பட்டது. தமிழீழ அரசியல் மற்றும் போராட்ட பயணத்தில் இவரின் பங்களிப்பு காரணமாக ஆரம்ப காலத்தில் தமிழர் விடுதலை கூட்டணியின் தலைவர் மதிப்பிற்குரிய அமிர்தலிங்கம் அவர்களும் பின்னாளில் தமிழீழ தேசிய தலைவர் அதிமேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களும் மற்றும் புலனாய்வுத்துறை பொறுப்பாளர் பொட்டு அம்மான் உட்பட அநேக தளபதிகளும் இவருடன் மிகுந்த நட்புறவில் இருந்தார்கள் என்பது அடிக்கோடிட்டு எண்மிக்கக்கூடிய விடயங்கள். இதைவிட கனடிய தமிழர் பேரவையின் உறுப்பினராகவும் பேச்சாளராகவும் இவர் ஆற்றிய கருமங்கள் எண்ணிலடங்காதவை. கனடிய தமிழர் பேரவை வெகு நீண்ட காலமாக கிட்டத்தட்ட 20 வருடங்களுக்கு மேலாக கனடாவில் இருந்து இயங்கி வருகின்ற ஒரு அமைப்பு. இதன் ஆரம்ப காலம் தொடர்பாக இதை ஏன் ஆரம்பிக்கப்பட்டது, அதன் என்ன நோக்கத்திற்காக ஆரம்பிக்கப்பட்டது, இதுவரை காலமும் கனடிய தமிழர் பேரவை கனடாவில் வாழுகின்ற தமிழர்களுக்காகவும் அல்லது தாயகத்தில் இருக்கின்ற தமிழர்களுக்காக என்ன செய்தது என்ற கேள்விகள் எமக்குள் எழுந்து கொண்டிருக்கின்றது, பொதுமக்கள் மத்தியில் எழுந்து கொண்டிருக்கின்றது. அதே நேரம் இதன் ஆரம்ப காலம் எவ்வாறு ஏனென்று சொன்னால், நீங்கள் தொடர்ச்சியாக பல ஆண்டுகள் கிட்டத்தட்ட கனடிய தமிழர் பேரவை அன்னளவாக ஆரம்பிக்கப்பட்ட காலங்களில் இருந்து கனடிய தமிழர் பேரவையுடன் இருந்து வருகின்றீர்கள். எங்களுக்கு கனடிய தமிழர் பேரவை தொடர்பான ஒரு பூரண விளக்கம் வேண்டும்.
நிச்சயமாக
கனடாவிலே தமிழர்கள் வந்து வதிய தொடங்கின நாட்களிலே இங்கு பல அமைப்புகள் உருவாகின. முதலாவது பழைய மாணவர் சங்கங்கள், சில கிராம மக்களின் ஒன்று கூடல்கள். அரசியல் தேவை கருதி உலகத் தமிழர் அமைப்பு 1980களின் மத்தியிலே ஸ்தாபிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து சில அதை ஒட்டிய சில அமைப்புகளும் இங்கு தோற்றம் பெற்றன. ஆனால் இங்கு ஏற்பட்ட எல்லா அமைப்புகளும் தமிழர் மத்தியிலே தங்களுடைய வேலை திட்டத்தை செய்வனவாகவும் தமிழர் மத்தியிலேயே தங்களுடைய பிரச்சாரத்தை முன்னெடுக்கின்ற ஒரு அமைப்பாகவும் தான் இருந்தன, பார்க்கப்பட்டன. கனடா ஒரு பல்லின நாடு, பல்லின மக்கள் வாழுகின்ற நாடு. நாங்கள் இந்த பல்லின மக்கள் கூட்டத்திலே நாங்கள் ஒரு சிறிய துளியாகத்தான் ஆரம்பத்தில் இருந்தோம். இப்பொழுதும் அந்த எண்ணிக்கையிலே பெரிய மாற்றம் இல்லை. இந்த நாட்டினுடைய மொத்த சனத்தொகையிலே நாங்கள் ஒரு வீதம் தான், ஒரு வீதம் 2 வீதத்துக்குள்ள நாங்கள் வர முடியும். ஆகவே இங்கு கனடாவிலே எங்களுடைய மக்களுடைய அபிலாஷைகளை, எங்களுடைய தாயகத்திலே என்ன நடக்கிறது, அந்த போராட்டம் குறித்து, அந்த நேரத்தில் போராட்டம் நடந்த காலங்களிலே குறித்து, ஏன் இது இந்த போராட்டம் நடக்கிறது, இந்த போராட்டத்துக்கான தோற்றம் என்ன, இந்த போராட்டம் எதற்காக ஆரம்பித்தது போன்ற பல விளக்கங்களை மற்றைய சமூக மக்களோடு, அது குறிப்பாக மைய சமூகத்தை சேர்ந்த மக்களுடன் பகிர வேண்டிய ஒரு தேவையை பலர் 1990களின் பிற்பகுதியிலே எங்கள் சமூகத்தில் இருந்தவர் உணர்ந்தார்கள். அதில் பலர் பல்கலைக்கழகம் சென்று பயின்ற மாணவர்கள், அவர்கள் பலர் சேர்ந்து எடுத்த ஒரு முயற்சியின் விளைவாக தோற்றம் பெற்றதுதான் கனேடிய தமிழர் பேரவை. 2001ஆம் ஆண்டு ஒரு பெரிய அந்த கன்வென்ஷனுக்கு நானும் போயிருந்தேன். அந்த ஒரு பெரிய கன்வென்ஷனிலே, ஒரு பெரிய இங்கே உள்ள ஒரு பெரிய ஒரு ஹோட்டலிலே தான் அது ஆரம்பித்து வைக்கப்பட்டது. மிகவும் ஆங்கிலத்திலே சொல்வதுன்னா கலர்ஃபுல் ஆக அது இருந்தது. அதாவது கோலாகலமாக அந்த கனடிய தமிழர்கள் ஆரம்பித்து வைக்கப்பட்டது.
கோலாகலமாக
ஒரு கனடாவிலே ஒரு மெயின் ஸ்ட்ரீம் ஆர்கனைசேஷன் எப்படி இயங்க வேண்டுமோ, எப்படி தோற்றம் பெறுமோ அப்படியான ஒரு தோற்றத்துடன் அது வெளிக்கொண்டு வரப்பட்டது. 3 ஆண்டுகள், 2 ஆண்டுகள், 3 ஆண்டுகள் இயங்கிய நிலையிலே அதனுடைய செயற்பாடுகள் முற்றிலுமாக செயலிழந்து போனது. 2005ஆம் ஆண்டு அளவிலே அது முழுக்க முழுக்க செயலிழந்த அமைப்பாக மாறிப்போனது. இதை பார்த்த என்னை போன்றவர்களுக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. ஒரு நல்ல நோக்கத்துடன் தொடங்கப்பட்ட அமைப்பு, ஒரு பெரிய ஆரவாரத்துடன் தொடங்கப்பட்ட ஒரு அமைப்பு, இந்த மக்களுக்கு, கனடிய மக்களுக்கு, அந்த நேரத்திலே தாயகத்தில் உள்ள மக்களுக்கும் தேவைப்பட்ட ஒரு அமைப்பு ஏன் இப்படி நீத்து போய்விட்டது என்ற ஒரு ஆதங்கம் எனக்குள் இருந்தது. அந்த வகையிலே
நாங்கள் சிலர் சேர்ந்து ஆலோசித்து இதை எப்படி மீட்டெடுக்கலாம் என்ற பணிகளில் இறங்கினோம். அந்த பணிகளில் இறங்கும் பொழுது எங்களுக்கிடம் பெரிய வசதிகள் ஒன்றுமே இருக்கவில்லை. அந்த ஒரு ஒரு கனடிய தமிழர் பேரவைக்கு ஒரு உட்காருவதற்கு ஒரு நாற்காலி கூட இருக்கவில்லை, ஒரு கணனி கூட இருக்கவில்லை. இதுதான் அன்றைய நாங்கள் கனடிய தமிழர் பேரவை பொறுப்பேற்ற நாட்களிலே இருந்த நிலைப்பாடு. அதிர்ஷ்டவசமாக எங்கள் கனடிய தமிழர் வர்த்தகர் ஒருவர் தன்னுடைய வர்த்தக நடத்துகிற இடத்திலே ஒரு அறையை எங்களுக்காக ஒதுக்கி தந்து, ஒரு மேசை எங்களுக்காக ஒதுக்கி தந்து, நாங்கள் ஒரு தொலைபேசியையும் பெற்றுக்கொண்டு இந்த கனடிய தமிழர் பேரவையினுடைய மறு
சீரமைப்பு
சீரமைப்பிலே இறங்கினோம். நான் ஏற்கனவே சொன்னபடி எங்களுக்கு நன்றாக தெரிந்திருந்தது இதனுடைய நோக்கம் என்ன, இதை நாங்கள் எங்கு கொண்டு போக வேண்டும் என்று. அதாவது கனேடிய தமிழ் மக்களை தேசிய நீரோட்டத்துடன் இணைக்க வேண்டும். தேசிய நீரோட்டத்துடன் இணைப்பது என்று சொன்னால் கனடிய தமிழர்களுடைய அபிலாஷைகள் என்ன, அவர்கள் தாயகத்தை குறித்தவருடைய போராட்டம் குறித்து அவர்கள் என்ன சிந்திக்கிறார்கள், அப்படியான கனடிய தமிழருடைய சிந்தனைகளிலே தோற்றம் பெறுகிற எண்ணங்கள், அவருடைய அபிலாஷைகள் எல்லாம் தேசிய நீரோட்டத்திலே தெரியப்படுத்தப்பட வேண்டும் என்பது ஒரு முக்கிய கடப்பாடாக இருந்தது. அதற்காக நாங்கள் கடினமாக உழைத்தோம். அந்த நாட்களிலே கனடிய தமிழர்களுக்குள்ளே நடக்கின்ற எந்த நிகழ்வுகளுக்கும் பொதுவாக அரசியல்வாதிகள் பெருமளவிலே வருவதில்லை, மிக குறைவாக வந்தார்கள். தேசிய ஊடகங்கள் எங்களை பற்றி அந்த நேரத்திலே பேசுவதில்லை, மிக பேசினாலும் மிக குறைவாக பேசினார்கள். அதை விட எங்களை குறித்த ஒரு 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 நெகட்டிவ் இமேஜ், அதாவது ஒரு எதிர்மறையான ஒரு இமேஜ் ஒன்று தேசிய ஊடகங்களுக்கு அந்த நேரத்தில் இருந்தது. அதற்கு காரணமும் இருந்தது. 90களிலே எங்கள் மத்தியில் நிலவின வன் செயல்கள் அதற்கு ஒரு வழி சமைத்து கொடுத்தன. அதையெல்லாம் கடந்து நாங்கள் எங்கள் சமூகம் எவ்வளவு உழைக்கின்ற சமூகம், இந்த நாட்டுக்கு எவ்வளவு உழைப்பை கொடுத்திருக்கின்றது, எவ்வளவு ஒரு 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 தேசிய நீரோட்டத்துடன் கலந்து பயணிக்க கூடிய எல்லா அம்சங்களும் உள்ள ஒரு சிறந்த சமூகம் நாம் என்பதை அவர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய கடப்பாடு எங்களுக்கு இருந்ததுன்னு நாங்கள் எமக்கு ஒரு பண்பாடு, கலாச்சாரம், பாரம்பரியம் எல்லாம் இருக்கின்றது.
எமக்கென்று ஒரு பண்பாடு இருக்கின்றது, எமக்கு ஒரு பாரம்பரியம் இருக்கிறது.
இதையெல்லாம் நாங்கள் மெயின் ஸ்ட்ரீம் மக்களுக்கு, அதாவது மைய நீரோட்டத்துடன் கலந்த மக்களுடன் நாங்கள் தெரியப்படுத்த வேண்டும். நாங்களும் மைய நீரோட்டத்துடன் கலக்க வேண்டும். அப்படி கலந்தால்தானே எங்களை பற்றியும் அவர்கள் முழுக்க
நாங்கள் தேசத்தில் கனடாவில் வந்து இருக்கின்றோம். கனடாவைச் சேர்ந்த மக்கள் இருக்கின்றார்கள். அவர்களோடு நாங்கள் சேர்ந்து இயங்க வேண்டும் என்றால் எங்களை பற்றி அவர்களுக்கு சரியான ஒரு புரிதல் இருக்க வேண்டும்.
நிச்சயமாக வந்தோமா வாழ்ந்தோமா என்று இல்லாமல் நாங்களும் இந்த நாட்டிலே ஒரு அங்கமாக பார்க்கப்பட வேண்டும், அந்த அங்கமாக நாங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றதிலே நாங்கள் தெளிவாக இருந்தோம். இதற்கு முதலாவதாக நாங்கள் எடுத்த பாதை தேசிய ஊடகங்களையும் இந்த நாட்டினுடைய பிரதான அரசியல்வாதிகளையும் இது எங்களை அணுக வேண்டிய பணி எனக்கு தரப்பட்டது. தேசிய ஊடகங்களையும் அரசியல்வாதிகளையும். இங்கே உள்ள தேசிய ஊடகங்களுக்கு நான் குறைந்தது 25 மின்னஞ்சல் அனுப்பியிருப்பேன். ஆரம்ப சலிக்கவில்லை, நான் சலிக்கவே இல்லை. நான் தொடர்ச்சியாக எழுதி கொண்டே இருந்தேன்.